Don Tamil நெஞ்சுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். முதலாவதாக அனைவருக்கும் தமிழ் சிங்கள புதுவருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் உங்களை சந்திக்கிறது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்ச்சியாக இருக்கும் என்றால், துன்னையூர் சிவசக்தி ஸ்ரீ ராம் தேவலோகேஸ்வர குருக்கள் அவர்கள் தான் சந்திக்க போகிறேன். சந்தித்து வந்து கைவிசேஷ நேரம், புத்தாடை அணிய வேண்டிய நேரம், எங்களுக்கு ராசிகளுக்கான ஆதாய விடயங்கள் என்று நிறைய விடயங்களை வந்து உங்களுக்கு நான் அவரிடம் வந்து எடுத்து தரப்போகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். இதற்கு முதல் நாம் வந்து குருக்களோடு செய்த பல நிகழ்ச்சிகள் வந்து வெளிநாடுகளிலிருந்து கூட அந்த நிகழ்ச்சி தங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தன நிறைய பேர் கூறியிருந்தோம். இந்த நிகழ்ச்சியும் வந்து அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் பிடிக்கக்கூடிய நிகழ்ச்சி, பிடித்தமான நிகழ்ச்சியாக தான் அமையும். அப்போ குருக்களை தான் சந்திக்க போகிறேன். அவருடைய வீடு சென்று நேரடியாக அவரோட ஒரு நேர்காணல் ஒன்று சேர்ந்து அந்த தகவலை உங்களுக்கு தரப்போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். குருக்கள் வணக்கம்.
வணக்கம் ரமணன்.
நன்றிகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உங்கள் நிகழ்ச்சி உங்களை நேரத்தை ஒதுக்கிட்டாருக்கு. நாங்கள் முதல் செஞ்ச நிகழ்ச்சியில் பல வெளிநாட்டிலேருந்து கூட அந்த தங்களுக்கு அது பிரியோசனமாக இருந்திருந்து நிறைய பேர் சொல்லி இருந்துச்சு. நாம் இன்றைய நாளில் உங்களை சந்திக்கிற நோக்கம் வந்து புது வருட பிறப்புன்ற மரபு என்னென்று அறிந்து கொள்றதுக்கும் அந்த வருட பிறப்பு சம்பந்தமான சில தகவல்.
நிச்சயமாக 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 உண்மையிலேயே உலகத்திலே வாழுகின்ற அத்தனை மனிதர்களுக்கும் அத்தனை கலாச்சாரங்கள் உண்டு. ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய கலாச்சாரங்களை, விழுமியங்களை, தங்களுடைய சமய வரைமுறைகளை காத்து நிற்பது என்று உலகளாவிய ரீதியில் அவர்களுக்குரிய அந்த மரபுகள் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எத்தனை விஞ்ஞான வளர்ச்சிகள், அறிவியல் வளர்ச்சிகள் வந்தாலும் தங்களுடைய கலாச்சார பண்புகளை யாரும் எளிதில் மாற்றுவதில்லை. அதற்குள்ளே தான் தங்களுடைய கலாச்சாரத்தை சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு வருஷமாக இந்த சித்திரை புத்தாண்டு, மேஷ சங்கராந்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த புத்தாண்டு மிக மிக முக்கியமானதாக அமைகின்றது. எங்களுடைய சமயத்தோடும் கலாச்சாரத்தோடும் எங்களுடைய விழுமியங்களோடும் சேர்ந்து எங்களை ஆகர்ஷணப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான நாளாக இது அமைகின்றது. அந்த வகையிலே இந்த புதிய வருஷமானது விசுவாவசு என்ற நாமத்தோடு மலர்கின்றது. எங்களுடைய இந்த புதிய வருஷத்திலே எங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே நல்லவையாக இருக்க வேண்டும், நல்லவை நடக்க வேண்டும் என்ற சம்பிரதாய மரபுகள் நிறையவே வருடப்பிறப்பிலே நாங்கள் பேணி கடைப்பிடிக்கின்றோம். அந்த சம்பிரதாய மரபுகளை யாரும் மாறுவதும் இல்லை, மாற்றுவதும் இல்லை. ஏனென்றால் அத்தனை நம்பிக்கையாக அது செய்யப்படுகின்றது. அதிலே அத்தனை சிறப்புகளும் எங்களுக்கு கிடைக்கின்றது என்பதில் தான் மாற்று கருத்தில்லை. எனவே காலங்காலமாக இந்த மரபுகள் பேணி பாதுகாத்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த விசுவாச வருஷத்தினுடைய சிறப்புகளை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். பொதுவாகவே இந்த வருஷம் பிறக்கின்ற பொழுதெல்லாம் நாங்கள் இதிலே விசு புண்ணிய காலம் என்ற ஒரு சிறப்பு நிகழ்வை காண முடியும். அந்த விசு புண்ணிய காலம்தான் எங்களுடைய வருஷப்பிறப்பினுடைய புதிய விடயங்களை செய்கின்ற, எங்களை நாங்கள் தயார்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக அமைகின்றது. இந்த முறை அமைகின்ற இந்த விசுவாச வருஷம் என்கின்றது எங்களுக்கு எல்லா விதத்திலும் சிறப்பும் நன்மையும் தர வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்கும் உண்டு. பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திலே இந்த புதிய வருடம் மலர்கின்றது. இந்த வருடத்துக்கு முன்னதாக அமைகின்றதுதான் இந்த விசு புண்ணிய காலம் என்று சொல்லுவோம். இந்த விசு புண்ணிய காலமானது இர முதல் நாள் இரவு பத்து இருபத்தி ஒன்பது முதல் மறுநாள் அதிகாலை ஆறு இருபத்தி ஒன்பது வரையாக இந்த விசு புண்ணிய காலம் அமைகின்றது. இந்த விசு புண்ணிய காலத்திலே தான் நாங்கள் மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்ய வேண்டும் என்ற ஒரு மரபு உண்டு. அதை எல்லோரும் நாங்கள் அதிகம் அதை கவனித்து செயல்படுத்த வேண்டும். இந்த விசு புண்ணிய காலம் நிறைவு பெறுவதற்குள்ளே அந்த மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்வதுதான் எங்களுடைய சகலவிதமான தோஷங்களையும் நீக்கி எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் புத்துணர்வையும் தருகின்ற நாளாக அது அமைகின்றது. எனவே அந்த விசுபுண்ணிய காலம் அதிகாலையிலே வருகின்ற பொழுது என்றாலும் சரி, முதல் நாள் வருகின்ற பொழுது என்றாலும் சரி, அந்த விசுபுண்ணிய காலத்தை கவனித்து அந்த காலத்துக்குள்ளே அந்த மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த மருத்து நீர் என்பது மிக நுட்பமானதாகவும் மிக சிறப்பானதாகவும் உங்களுக்கு அமைகின்றது. அக்காலங்களிலே நாங்கள் அந்த மருத்து நீர் வந்து ஆலயங்களிலேயும் அர்ச்சகர்கள் பிராமண குல வீடுகள் இல்லங்களிலேயும் அதை காய்ச்சி வைத்திருப்பார்கள். இப்பொழுது எல்லா ஆலயங்களிலுமே அதை முதல் நாள் காய்ச்சி வைத்திருப்பார்கள். அந்த மருத்து நீருக்கு மிக முக்கியமான சில பொருட்களை இங்கே உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். தாளம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, விஷ்ணுகிராந்தி, சீதேவியார் செங்கலநீர், வில்வம், அருகு, பீர்க்கு, பால், கோசலம், கோமயம், கோரோசனை, மஞ்சள், மிளகு, திப்பிலி, சுக்கு, இந்த இத்தனை பொருட்களும் சேர்த்து ஒன்றாக அதை தண்ணீரிலே கொதிக்க வைத்து நன்றாக காய்ச்சி அதை மறுநாள் அங்கே நாங்கள் மருத்து நீராக பாவிக்கின்றோம். இந்த மருத்து நீரை ஏன் தேய்க்கின்றோம், ஏன் அதை வைக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்குள்ளே காரணமாக இருக்கின்றது. பொதுவாகவே எங்கள் உடலுக்குள்ளே பலவிதமான ஆகர்ஷணங்கள் இருக்கின்றன. இந்த உடலை உடலை எடுத்துக்கொண்டோமானால் இதிலே பலவிதமான வியாதிகளும் இருக்கின்றன, பலவிதமான நன்மைகளும் இருக்கின்றன. எங்களை அறியாமல் எங்களை பற்றுகின்ற பீடைகள், அதாவது நாங்கள் எங்கள் பெரியவர்கள் சொல்வார்கள் கந்தருஷ்டிகள், நாபுரு என்று சொல்வார்கள். எங்களை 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 அறியாமல் எங்களை பின்பற்றுகின்ற அந்த ஆகர்ஷணங்களை எல்லாம் நீக்குகின்ற ஒரு அற்புதமான வழிகாட்டலாகவும், வருடம் பிறக்கின்ற பொழுது சூரிய பகவான் மேடராசியிலே மட்டும்தான் உச்சம் பெறுகின்றார். மற்ற இந்த பன்னிரு ராசிகளிலே இந்த மேடராசியிலே மட்டும்தான் சூரிய பகவான் உச்ச நிலையை பெறுகின்றார். அதனால் தான் இந்த மேஷ சங்கராந்தி என்று நாங்கள் சொல்லுகின்றோம். அதிலே இந்த சூரியனுடைய உச்ச வீடாக மேடராசி அமைகின்றது. சூரியன் உச்சம் பெறுகின்ற அந்த ராசியிலே சூரியன் வருகின்ற பொழுது, அந்த சங்கராந்தி என்கின்ற புது வருடம் பிறக்கின்ற பொழுது நாங்கள் அந்த பு விஷுபுண்ணிய காலத்திலே இந்த மருத்து நீரை மூன்று முறை அல்லது ஐந்து முறை தலையிலே வைத்து சற்று நேரம் நின்று அதன் பின்னர் தான் நாங்கள் தண்ணீரால் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகின்றது. அதிலேயும் ஒரு நுட்பம் இருக்கின்றது பாருங்கள். இந்த லக்கினம் பிறக்கின்ற நட்சத்திரங்களை வைத்து ஒவ்வொரு இலை சொல்லுவார்கள். காலிலே சிரசிலே இலை வைத்துத்தான் மருத்து நீர் வைக்க வேண்டும் என்று. ஏனென்றால் அது அந்த சாஸ்திர மரபாக அது காலங்காலமாக சொல்லப்படுகின்றது. இந்த இந்த முறை தலையிலே ஆழமிலையும் காலிலே புங்கமிலையும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவற்றை வைத்து அதன் மேலே மருத்துவ நீரை வைத்து அந்த மருத்துவனுடைய தாக்கம் இலைகளின் மூலம் பட்டுத்தான் எங்களுடைய வர வேண்டும். வந்து சிறிது நேரம் எங்கள் உடலிலே அது ஊறுகின்ற தன்மை இருக்க வேண்டும். அப்படியே தேய்த்து அதை ஒரு நாங்கள் ஒரு ரெண்டு மூன்று நிமிடங்கள் பொறுமையாக இருந்துவிட்டு அதன் பின்னர் தான் ஸ்நானம் செய்ய வேண்டும். ஸ்நானம் என்று சொல்கின்ற பொழுது நாங்கள் தலையிலே நீர் வாக்கின்ற பொழுதும் கூட நாங்கள் அதை கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக என்று தான் ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்படியான சிறப்புகள் இந்த மருத்துவ நீரிலே உண்டு. எங்களுடைய உள்ளத்துக்கும் உடலுக்கும் சகல விதமான தோஷங்களையும் நீக்குகின்ற அந்த மருத்து நீர் வைத்து ஸ்நானம் செய்கின்ற பொழுது அன்றைய நாள் எங்களுக்கு மிகச் சிறப்பானதாக மிக மிக மேன்மையானதாக அமைகின்றது. அந்த நாளிலே நாங்கள் மருத்துவ நீரை தேய்த்து அடுத்த கணமாக அந்த ம புது வருடத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு வரமுறைகள் எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் மருத்துவ நீரை வைத்து ஸ்நானம் செய்துவிட்டு புத்தாடை அணிவது. புத்தாடை என்பது அந்த வருடப்பிறப்புக்கு மிக முக்கியமாக அமைகின்ற அந்த வர்ணங்கள். எந்த லக்கணத்திலே எந்த வாரத்திலே வருடம் பிறக்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை கொண்டு அந்த புத்தாடை வர்ணங்கள் அமைகின்றன. அந்த வகையிலே இந்த சித்திரை புத்தாண்டு எங்களுடைய விசுவா வசு வருஷ புத்தாண்டிலே நாங்கள் அணிய வேண்டிய வர்ணம் சிகப்பு வர்ணம் அல்லது நீல வர்ணம். பொதுவாக சிகப்பு வர்ணமாக இருந்தாலும் சரி நீல வர்ணமாக இருந்தாலும் சரி அது பட்டாடையாக இருக்க வேண்டும். பட்டிலே தான் அத்தனை சிறப்புகளும் உண்டு. அன்றைய நாளிலே நாங்கள் எல்லோரும் பட்டு சார்ந்த ஆடைகள் அணிய வேண்டும் என்பது விதி. எனவே அந்த நீல நிறம் அல்லது சிகப்பு வர்ணம் சேர்ந்த பட்டாடை அணிவது மிக மிக சிறப்பானது. அன்றைய தினம் எங்களுடைய நாங்கள் ஸ்நானம் செய்து புது துணி பட்டாடை அணிந்து அதன் பின்னராக எங்களுடைய வழிபாடுகள் வழமையான எங்களுடைய இல்லத்திலே பொங்கல் வைத்து சூரியனுக்கு பூஜை செய்து பெரியோர்களை வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று ஆலயம் சென்று ஆலயத்திலே வழிபாடு செய்து இஷ்ட குல தெய்வங்களுடைய வழிபாடுகள் செய்கின்ற கடமைகள் மரபுகளாக தொடர்கின்றன. அதிலே கைவிசேடம் உங்களுடைய முக்கிய பங்காக அமைகின்றது. இதிலே நாங்கள் அந்த வருடம் பிறக்கின்ற பொழுது நல்ல நேரத்திலே பணத்தை பரிமாறுவது, கொடுத்து வாங்குவது மிக மிக முக்கியமானதாக போற்றப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த கைவிசேட நேரமாக பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது ஒன்பது முதல் ஒன்பது ஐம்பத்தாறு வரையான நேரம் கைவிசேடத்துக்கு மிக உரிய நேரமாக அமைகின்றது. அதில் இன்னும் ஒரு நேரமாக காலை ஒன்பது ஐம்பத்தொன்பது முதல் பத்து முப்பத்தொன்று வரை ஒரு நேரம் கூறப்படுகின்றது. அதே போன்று இன்னும் ஒரு நேரமாக பகல் பன்னிரெண்டு ஆறு முதல் பன்னிரெண்டு முப்பத்தாறு வரையான காலம் மூன்று முகூர்த்தங்கள் இதிலே கைவிசேடத்துக்குரியது. பொதுவாகவே நாங்கள் நண்பகல் ஒரு மணிக்கு பிறகு கைவிசேடம் கொடுத்து வாங்குவதை தவிர்த்து கொள்ளலாம். மாலை நேரங்களிலே அதை தவிர்த்து கொள்வது எங்களுடைய சாஸ்திர மரபு. எனவே காலையிலே மூன்று நேரங்கள் குறிப்பிட்டிருக்கின்றதால் அந்த நேரத்திலே ஒரு நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த கைவிசேடங்களை கொடுத்து பரிமாறிக்கொள்வது மிக மிக சிறப்பாக அமைகின்றது. இதிலே இந்த தோஷங்கள் வரும், சங்கிரம தோஷம் என்று சொல்கின்றோம். எந்த நட்சத்திரத்திலே வருஷம் பிறக்கின்றதோ அது சார்ந்த அந்த நட்சத்திரங்கள் சிலது தோஷமாக அமையும். அந்த தோஷத்திலே அந்த சொல்லப்படுகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஓராம் ரெண்டாம் மூன்றாம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த இத்தனை நட்சத்திரங்களும் சங்கிரம தோஷமுடைய நட்சத்திரங்களாக அமைகின்றன. இவர்கள் தவறாது மருத்துவர் தேய்ப்பது, ஸ்நானம் செய்வது மிக மிக முக்கியமாக கூறப்படுகின்றது. அத்தோடு உங்களால் இயன்ற தான தர்மங்களையும் அன்றைய நாளில் செய்ய வேண்டும். பொதுவாக எல்லோருமே தான தர்மம் செய்ய வேண்டும். அந்த தோஷமுடைய நட்சத்திரங்கள் கொஞ்சம் அதிகமாக அதில் கவனம் செலுத்தி செயல்பட வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறப்படுகின்றன. இந்த வருஷப்பிறப்பு என்றாலே எங்களுடைய உள்ளம், செயல், நடைமுறை எல்லாமே தூய்மைப்படுத்தப்படுவதாகவும் எங்களுடைய எண்ணங்களிலே வந்து நல்ல எண்ணங்களை மட்டும் வளர்த்தி கொள்ளுகின்ற தன்மைகளை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அன்றைய நாளிலே நாங்கள் யாருடனுமோ மனஸ்தாபம் கொள்ளக்கூடாது, ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்ளக்கூடாது, திட்டிக் கொள்ளக்கூடாது, மற்றவரை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. இப்படியான பல விடயங்கள் கூறப்படுகின்றன சாஸ்திர நியமங்கள். நாங்கள் எல்லோரும் மகிழ்வாக இருக்க வேண்டும், மற்றவர்களையும் மகிழ்விக்க வேண்டும், பெரியோர்களை மதித்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். எங்களுடைய கலாச்சாரங்களை மேன்மைப்படுத்துகின்ற ஒரு நாளாக இந்த வருடப்பிறப்பு அமைகின்றது. எனவே அந்த வருடப்பிறப்புக்குள்ளே உள்ளே நாங்கள் சென்று விட்டோமானால் அன்று அறுசுவை உணவு உண்டு, உறவினர்களோடு அளவுலாவி மற்றவர்களுடைய மனங்களிலே எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கின்ற அழுக்காறுகளை நீக்கி எல்லோரும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் வாழக்கூடிய நாளாக அன்றைய நாளை நிர்ணயம் செய்து அதற்குரிய கடமைகளையும் நாங்கள் சரியாக செய்து அந்த வருடப்பிறப்பில் அன்று எங்களுடைய காலை முதல் இரவு சயனம் செல்லுகின்ற வரை எங்களுடைய உள்ளமும் செயலும் நல்லவைகளை மட்டுமே நாட வேண்டும். இயன்ற அளவு இல்லாதவர்களுக்கு கொடுத்து அந்த தர்மங்களை செய்தும் பழக வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுதுதான் எங்களுடைய வாழ்வியலிலே அந்த வருடம் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையிலே பெருந்துன்பங்கள் பெரும் சிரமங்கள் வராமல் எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளுகின்ற, எங்களை வரையறுத்து கொள்ளுகின்ற ஒரு நாளை நிர்ணயிக்கின்ற நாளாக இந்த வருடம் அமைகின்றது. எனவே சித்திரை வருடம் என்பது காலங்காலமாக எங்களுடைய வாழ்வியலுக்கு ஒரு உந்து சக்தியாகவும் எங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கின்ற அந்த புது வருட நாளாகவும் அமைகின்ற பொழுது அங்கே கலாச்சார சமய வழிபாடு, கலாச்சார ஈடுபாடு, அதோடு எங்களுக்கு வரையறுக்கப்பட்ட எங்களுடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் என அனைத்துமே எங்களை சூழ்ந்து எங்களுக்கு ஒரு நிறைவு தருகின்ற நாளாக அந்த வருடத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வருடப்பிறப்பு அனைவரும் எங்களுடைய கலாச்சாரத்தோடு சேர்ந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இதிலே நாங்கள் இந்த பன்னிரு ராசிகளுக்கும் இந்த வருடத்திலே வரக்கூடிய எல்லோருக்குமே வாழ்க்கையிலே பணம் என்பது அவருடைய அத்தியாவசிய தேவையாக அமைகின்றது. இந்த பண வரவுகள் எப்படி வருகின்றது, எப்படி செலவாகின்றது என்பது அவரவர் வாழ்வியலிலே நாங்கள் புரிந்து உணர்ந்து செயல்படுகின்ற செயல்கள். அதிலே வரவு செலவு எங்களுடைய ராசிகளுக்கு எப்படி அமைகும் என்பதையும் இங்கே சுருக்கமாக உங்களுக்கு தர இருக்கின்றோம். பொதுவாக முதலாவது ராசியான மேட ராசிக்கு இந்த முறை ரெண்டு வரவு பதினான்கு செலவு என்று சொல்லப்படுகின்றது. அப்படி வருகின்ற பொழுது பெருநஷ்டம் என்கின்ற ஒரு நிலை வருகின்றது. இப்படி என்றால் நாள் அந்த வருடம் முழுக்க எங்களுக்கு நஷ்டமே என்று நீங்கள் கவலைப்படுவதற்கில்லை. இப்படியான பெருநஷ்டம் என்று வருகின்ற பொழுது பெரும் முதலீடுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டிலே நீங்கள் பெரும் முதலீடு செய்து ஒரு விடயத்தை துவங்குவதிலே கொஞ்சம் சிந்தனை செய்து ஆலோசித்து நிதானமாக பொறுமையாக அதை கையாளுவதுதான் பெருநஷ்டம் என்று போடுவார்கள். எனவே உங்களுடைய நித்திய வாழ்வியலே அது நஷ்டமாக இருக்காது. பெரும் செலவிலே நீங்கள் முதலீடுகளை செய்கின்ற பொழுது அதை சிந்தித்து செயல்பட வேண்டும். அடுத்ததாக இடபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்திலே பதினோரு வரவு ஐந்து செலவு, அவர்களுக்கு லாபம் என்று இருக்கின்றது. மிதுன ராசிக்கு பதினான்கு வரவு ரெண்டு செலவு, அதிலாபமாக இருக்கின்றது. கடகராசிக்கு பதினான்கு வரவு எட்டு செலவு லாபமாக இருக்கின்றது. சிம்ம ராசிக்கு பதினோரு வரவு பதினோரு செலவு சமசுகமாக இருக்கின்றது. கன்னி ராசிக்கு பதினான்கு வரவு ரெண்டு செலவு அதிலாபமாக இருக்கின்றது. துலாம் ராசிக்கு பதினோரு வரவு ஐந்து செலவு லாபம் என்று இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கும் அதே மேடராசி போலதான் ரெண்டு வரவு பதினான்கு செலவு பெருநஷ்டம் என்று கூறப்படுகின்றது. தனுசு ராசிக்கு ஐந்து வரவு ஐந்து செலவு சமசுகமாக இருக்கின்றது. மகர ராசிக்கு எட்டு வரவு பதினான்கு செலவு நஷ்டம் என்று கூறப்படுகிறது. அதே போல் கும்பராசிக்கும் எட்டு வரவு பதினான்கு செலவு நஷ்ட நிலையாக இருக்கின்றது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்து வரவு ஐந்து செலவு சமசுகமாக அமைகின்றது. எனவே இதை எங்களுடைய வருடப்பிறப்பினுடைய நாங்கள் காணக்கூடிய ஆதாய விரயம் என்று சொல்லப்படுகின்ற விடயத்தை அறிந்தோம். பொதுவாகவே ஒவ்வொரு வருடங்களிலுமே எங்களுக்கு கிரக பயிற்சிகள் அமைகின்றதை நாங்கள் காலங்காலமாக பார்க்கின்றோம். ஒரு வருடத்திலே ஒவ்வொரு வருடத்துக்கு ஒரு முறை குரு பகவான் சஞ்சாரம் மாறிக்கொண்டிருப்பார். ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை ராகு கேது என்கின்ற சாயா கிரகங்கள் ராசிகளை விட்டு மாறிக்கொண்டிருப்பார்கள். அதே போன்று ரெண்டரை வருடத்துக்கு ஒரு முறை சனீஸ்வர பெருமான் ராசி விட்டு ராசி மாறுவார்கள். இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் எங்களுடைய வாழ்வியலிலே மிக முக்கியமானதாக கூறப்படுகின்றது. என்றால் இந்த மூன்று கிரகங்களுடைய தாக்கம் எங்களுக்கு மனிதனுடைய வாழ்வியலே ஆகர்ஷணமாக அதிகமாக பற்றி கொண்டு நிற்கின்றது. அந்த வகையிலே இந்த வருடம் எங்களுக்கு அமைகின்ற கிரக பயிற்சிகள் இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி அமைகின்றது. இந்த பெயர்ச்சி அதாவது இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைகின்றது. அதே போன்று மே மாதம் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்ச்சி அமைகின்றது. இந்த ரெண்டு பெயர்ச்சிகளும் இந்த சித்திரை அதாவது ஏப்ரல் மாதமும் மே மாதமும் அமைகின்றன. சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு அமையவில்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் எங்களுக்கு சனி பெயர்ச்சி அமைகின்றது. அது வந்து ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அமைகின்றது. அது சரியாக இன்னும் ஓர் ஆண்டு இருக்கின்றது. அதனால் சனீஸ்வரன் ரெண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை தான் பயிற்சி பெறுகின்றார். அந்த வகையிலே அந்த சனி பெயர்ச்சியானது எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் அமைகின்றது. ஆக இந்த வருடம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே எங்களுக்கு அமைகின்ற கிரக பயிற்சியாக குரு பெயர்ச்சியும் ராகுகேது பயிற்சியும் அமைகின்றன. பொதுவாகவே எங்களுடைய வாழ்வியலிலே இந்த வருஷம் பற்றி நான் கூறியது போன்று இந்த வருடத்திலே மட்டும், வருட ஆரம்பத்திலே மட்டும் நாங்கள் எப்படி எங்களுடைய உள்ளத்தையும் செயல்களையும் நடைமுறைகளையும் நல்ல விதப்படுத்தி வாழுகின்றோமோ அதே வாழ்வியலை நாங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலமாக இந்த மனிதம் என்கின்ற மேன்மை உலகத்திலே வியாபித்திருக்கும். ஒரு மனிதன் சரியாக தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு சென்றால், அவனை சார்ந்துள்ளவர்கள் எல்லோரும் அதை பின்பற்றினால் அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையிலே சண்டைகள், பிரச்சனைகள், கோபங்கள், பொறாமைகள் போன்ற பலவித விதமான தீய செயல்களை எல்லாம் நாங்கள் தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நல்ல நாட்களில் நினைந்து அதை நடைமுறைப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்வு ஒரு அற்புதமான வரம் இறைவன் எங்களுக்கு தந்திருக்கின்றான். மற்ற ஜீவராசிகளோடு எங்களை ஒப்பிடாமல் ஆறு அறிவு தந்து எதையும் சிந்தித்து செயற்படுகின்ற தன்மைகளை எல்லாம் எங்களுக்கு இறைவன் வாரி வழங்கியிருக்கின்றான். எனவே அந்த இறைவன் தந்த படைப்பை நாங்கள் வாழுகின்ற காலத்திலே எல்லோருக்கும் நல்லவர்களாக வாழ்ந்து, நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்யாவிட்டாலும் மற்றவருடைய வாழ்க்கைக்கு இடைஞ்சல் கொடுக்காமல், உபத்திரம் கொடுக்காமல் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் எங்களை பார்த்து அவர் வாழ்ந்தார், இருந்தார், சந்தோஷமாக அவருடைய வாழ்க்கை உதாரணமாக என்று சொல்ல வேண்டும். அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நல்ல நாளிலே நாங்கள் சிந்தனையிலே போட்டுக்கொண்டால் அது எங்கள் வாழ்வியலுக்கு செம்மையாக இருக்கும் என்பதும் என்னுடைய கருத்து. அடுத்து சொல்லுங்கள் ரமணன்.
இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இருக்குது குருக்கள், என்னென்றால் இப்போ வருட பிறப்பை முன்னிட்டு வந்து ஆலயங்களில் எவ்வாறான பூஜை முறைகள் வழிபாடுகள் இடம்பெறும்?
நிச்சயமாக பொதுவாகவே ஆலயம் என்றாலே எங்களுடைய வாழ்வியலை நெறிப்படுத்துகின்ற ஒரு கூடம். ஆ என்கின்ற ஆன்மா லயப்படுகின்ற இடமாக ஆலயம் போற்றப்படுகின்றது. ஆலயங்களிலே வருடப்பிறப்பு நாளிலே பொதுவாக நாங்கள் அந்த வீடுகளிலே இல்லங்களிலே கைவிசேஷம் பெறுவதை விட ஆலயத்திலே பெறுவதை அனைவரும் விரும்புவதும் கூட. இறைவன் இறைவனுடைய சன்னிதானத்திலே வைத்து அந்த பணங்களை எல்லாம் பூஜையிலே வைத்து குரு மூலமாக அதை பெறுகின்ற பொழுது அதிலே ஒரு சக்தி அதிகமாக இருப்பதாக பலரும் எண்ணி அதை வாங்குவது காலங்காலமாக நடைபெறுகின்றது. ஆலயங்களிலே அன்றைய தினம் சங்கராந்தி அபிஷேகம் என்று சொல்லப்பட்டு காலையிலே விசேஷமாக இறைவனுக்கு திரவியங்களாலே அபிஷேகம் செய்து விசேட அந்த என்ன வர்ணத்திலே வருடம் பிறக்கின்றதோ அந்த வர்ணத்துக்குரிய பட்டாடை அணிவித்து பூமாலை அணிவித்து விசேட உபசார பூஜைகள் செய்து இறைவனுக்கு பிரியமான நல்ல நைவேத்தியங்களை அமுதுகளாக படைத்து பூஜனைகள் செய்து அங்கே ஆலயத்துக்கு வருகின்ற அத்தனை அடியார்களுக்கும் அந்த கைவிசேடம் கொடுக்கின்ற ஒரு வழமை உண்டு. அதாவது கைவிசேடம் கொடுக்கின்ற பொழுதே அதிலே நெல், மஞ்சள், பூக்கள் இவற்றை சேர்த்து அந்த பணத்தையும் வெற்றிலையிலே வைத்து கொடுக்கின்ற ஒரு வாடிக்கை ஒன்று. அதிலே அந்த நெல்லுகளை கிள்ளி அப்படியே வைக்கின்ற பொழுது அதில் எத்தனை நெல் வருகின்றதோ அதை எண்ணி பார்க்கின்ற பொழுது அந்த எண்ணிக்கையிலே வருகின்ற எண்களினுடைய சிறப்பினிலே அந்த அன்றைய வா வருடத்துக்குரிய வாழ்வியல் எங்களுக்கு நன்காக பணவரவை தரக்கூடியதாக இருக்கின்றதா மத்தியமமாக இருக்கின்றதா என்பதை கூட அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படியான நுட்பங்கள் எல்லாம் ஆலயங்களிலே அது அந்த காலங்களிலே இருந்து வரைமுறையாக செய்து வருகின்றார்கள். எனவே ஆலயம் சென்று வழிபடுவது மிக முக்கியம். ஆலயத்திலே அந்த பூஜைகளிலே கலந்து கொள்வது மட்டுமில்லாமல் நிச்சயமாக அந்த கைவிசேடம் ஆலயத்திலே பெற வேண்டும். நாங்கள் பொதுவாகவே வருட வருட நாட்களிலே ஒரு வருடம் பணம் வாங்குகின்ற பொழுது அது எங்களுடைய பெரியோர்களிடம் வாங்கினால் அதை திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நாங்கள் யார் யாரிடமாவது கைவிசேடம் வாங்கினால் அதற்கு ஈடாக ஒரு தர்மத்தை நாங்களும் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த வருடத்தினுடைய சிறப்பாக அமைகின்றது. ஆலயங்களிலே நாங்கள் ஆலயத்துக்குள்ளே கைவிசேடம் பெற்றாலும் வெளியிலேயே வந்து ஒரு ம ஏழைகள், எளியவர்களுக்கு, வறுமையானவர்களுக்கு எங்களால் அந்த தானங்களையும் கொடுத்து வருவது சிறப்பாக போற்றப்படுகிறது. ஆலய வழிபாட்டிலே இந்த சங்கராந்தி பூஜையும் கைவிசேடமும் அன்றைய நாளிலே மிக முக்கியமானதாக செயல்பட்டு வருகிறது.
இன்னொரு நெல்மணியல் என்ற அந்த எண்களை பார்க்கறது.
ஆம், அந்த நெல்மணிகள் அவர்கள் அப்படி ஆலயத்திலே சிவாச்சாரியார் அப்படி நெல்லையும் போட்டு தருவார். அவர் எண்ணி போடுவதில் கிள்ளி போடுவார். நாங்கள் எண்ணி பார்க்கின்ற பொழுது அது ஒற்றைப்படை இரட்டைப்படை என்ற எண்களிலே வருகின்ற பொழுது அதிலே அந்த ஒற்றைப்படையிலே வந்தால் அதிக நன்மைகள், அதிக பண வரவுகள், இரட்டைப்படை வந்தால் மத்தியமாக இருக்கும் என்று ஒரு சாஸ்திர விதி இருக்குது. அதிலே நம்பிக்கை அதிகம் இருக்கின்றது. அதாவது முக்கியமாக அந்த வியாபாரிகள், பெரும் வியாபாரிகள் எல்லோரும் அதை மிக நுட்பமாக எண்ணி அதை பாதுகாப்பார்கள். அதோடு இந்த கைவிஷேடத்திலே வழங்கப்படுகின்ற பணத்தை கூடிய வரைக்கும் அவர்கள் அன்று அந்த வருடம் முழுக்க செலவழிக்க மாட்டார்கள். அவர்கள் அந்த சுவாமி தட்டிலேயோ தங்களுடைய பணப்பட்டிகளிலேயோ அதை பத்து பக்குவப்படுத்தி வைக்கின்ற வழக்கமும் காலங்காலமாக உண்டு. எங்களுடைய மரபுகளுக்கு ஒரு சிறந்த உதாரணமாகவும் எங்களுடைய மரபுகளை கட்டி காத்து நிற்கின்ற ஒரு சிறந்த நாளாகவும் இந்த மேட சங்கராந்தி சித்திரை புத்தாண்டு எங்களுக்கு ஒரு கட்டியங்கூறு கொண்டு அழகான ஒரு நாளாக அமைகின்றது. அது ஒரு மிகவும் இன்று வரை அதை நாங்கள் போற்றி பாதுகாத்து வருகின்றோம். அது எங்களுடைய சந்ததி சந்ததியாக தொடரும். அந்த வாழ்வியல் எங்களுக்கு ஒரு நல்ல நடைமுறைகளை, நல்ல வரைமுறைகளை எங்களுக்கு பழக்கி தருகின்றது.
உண்மையில் அவர்கள் முதல் குறிப்பிட்ட மாதிரி தனி நீங்கள் எங்களுக்கான நேரத்தை ஒதுக்கியதுக்கு நன்றி. அதோட இன்னொரு விடயம் என்னென்றால், நிறைய விடயங்களை நாங்கள் வழிப்போக்கனில் காண்பிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் கூடுதலாக வழிப்போக்கன் வந்து ஆன்மீகம் சார்ந்திருக்கிறது பிடித்திருக்குன்னு நிறைய பேர் வந்து நேரடியாகவும் சமூக வலைத்தளம் கூட நான் அறிந்திருக்கின்றேன். அதுக்கு காரணம் வந்து இப்போ நிகழ்ச்சி நாங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுமாய் குருக்கள் குருமார்கள் எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கிறது, அந்த தகவலை தாரதான் அதன் வெற்றிக்கு காரணம் என்று நான் நம்புகிறேன். அதுக்கும் உங்களுக்கு நன்றிகள்.
நன்றி. நிச்சயமாக, ஏனென்றால் எங்களுடைய எந்த ஒரு மதத்தை எந்த ஒரு கலாச்சாரத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த மதத்தை வழிநடத்துகின்ற குருவானவர் அந்த தன்னுடைய கலாச்சாரத்தை தன்னுடைய மதத்தை போற்றி பாதுகாக்க வேண்டிய வழிகாட்ட வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கின்றோம். எனவே நாங்கள் அது எங்களால் இயன்ற அளவுக்கு எங்களுடைய மத சம்பிரதாயங்களை கலாச்சாரங்களை எங்கள் மக்களுக்கு அதை தகுந்த முறையிலே போதிக்க வேண்டிய ஒரு குருவாக இருக்கின்றோம். அதற்கு நாங்கள் உண்மையிலேயே நேரம் காலம் பார்க்காமல் இப்படியான நிகழ்வுகளை நாங்கள் கலந்து சிறப்பித்து அதை வழிநடத்த வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கின்றோம். இன்றைய காலகட்டம் அறிவியலாலே வளர்ந்திருக்கின்றது. அறிவியல் மூலமாக இன்று வெப்தளங்கள் மூலமாகவும் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் உலகம் முழுவதும் இதை பார்க்கக்கூடிய ஒரு வகையிலே அமைந்திருக்கின்றது. எனவே எங்கள் மதம் சார்ந்தவர்களும் எங்கள் கலாச்சாரம் சார்ந்தவர்களும் உலகத்தில் எங்கிருந்தாலும் அதை பார்த்து ரசித்து அதை உணரக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே அந்த மலருகின்ற விசுவாவசு வருஷம் என்று சொல்லப்படுகின்ற இந்த புத்தாண்டு அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணங்கள் போல வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகள் நல்லவையாக அமைய வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுடைய திருவருள் அனைவருக்கும் நிறைந்து கிடைக்க வேண்டும். இது எல்லாம் சரியாக நடப்பதற்கு நாங்கள் எங்களுடைய நடைமுறைகளை, எங்களுடைய தர்மங்களை, எங்களுடைய வாழ்வியல்களை நல்ல முறையிலே செயல்படுத்த வேண்டும். இது மூன்றும் மிக முக்கியம். நாங்கள் ஒவ்வொருவரும் அதை மட்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு தீங்கில்லாமல் மற்றவர்களை அனுசரித்து எல்லோரையும் அனுசரித்து நல்லதை நினைந்து வாழுகின்ற வாழ்க்கை தான் ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். அது இந்த நல்ல நாட்களிலே நாங்கள் அசை போட்டு பார்த்து அந்த நடைமுறையை செயல்படுத்த வேண்டும். அனைவருக்கும் இந்த புதிய வருடத்திலே எல்லா விதமான நன்மைகளும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று நான் தினமும் பிரார்த்திக்கின்ற அன்னை பராசக்தியை வணங்கி மகிழ்வான ஆசைகளை கூறுவதிலே மனம் மகிழ்கின்றேன். நன்றி.
நன்றி.